எப்படி கல்லா முக்கியமா இல்லையா? அது மாதிரி யாரெல்லாம் வந்து இந்த மஸ்ஜித் சேவை குழுவோடு ஏதேனும் ஒரு வகையில் ஏதேனும் ஒரு வகையில் நாங்கள் இணைந்து பணியாற்ற விரும்புகிறோம் அப்படின்னு சொல்றவங்க மட்டும் கொஞ்சம் கை தூக்க பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அப்படியே நில்லுங்க, எல்லா ஹஜ்ரத்துமார்களும் துவா கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். நில்லுங்க, சும்மா ஒரே ஒரு செகண்ட் நில்லுங்க இன்ஷா அல்லாஹ். மஸ்ஜித் சேவை குழுவுல பதினைந்து வயது நபரும் இணைந்து கொள்ளலாம், தொண்ணூத்தி ஐந்து வயது நபரும் இணைந்து கொள்ளலாம். எல்லாத்துக்குமே வந்து இதுல டியூட்டி இருக்கு. பொருளாதாரம் உள்ளவரும் இணைந்து கொள்ளலாம், உழைக்கக்கூடியவரும் இணைந்து கொள்ளலாம், கல்வியாளரும் இணைந்து கொள்ளலாம். அப்படி யாரெல்லாம் இணைஞ்சுக்கிறீங்கன்னு ஹஜ்ரத் அவங்க கேட்கறாங்க பாருங்க. நிக்கக்கூடியவங்க மட்டும் இசா தொழுகைக்கு பிறகு தொழுகைக்கு பிறகு நம்ம உஸ்மான் அவங்கள சந்திச்சு உங்க பேரையும் போன் நம்பரையும் கொடுங்க இன்ஷா அல்லாஹ். ஒரு சின்ன மசூரா பண்ணிக்கலாம், சின்ன மசூரா பண்ணிக்கலாம். அடுத்தது உலமாக்கல்ல ஏழாவது ஜும்ரா முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு வருஷ காலம் நான் மஸ்ஜித் சேவை குழுவில் பணியாற்றுகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய உலமாக்கள் யாருன்னு பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இங்க உலமாக்கள் இல்லாம எம்எஸ்கேவே இல்லைங்க, இமாம் இல்லாம எங்க எம்எஸ்கேவே இல்லை. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் உங்களை கபூல் செய்யட்டும் ஹஜ்ரத். எங்க எங்க ஹஜ்ரத்? ஆ ரைட் ஓகே. ஏழு ஜும்ரா முடிங்க, ஒரு வருஷம் இந்த எம்எஸ்கேல தமிழ்நாடு எல்லா ஊருக்கும் போங்க, மக்களை போய் பாருங்க, கஷ்டங்களை தெரிஞ்சுக்குங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய இல்முல அல்லாஹ் பெரிய பிரகாசத்தை கொடுப்பான். அல்லாஹ் கபூல் செய்யட்டும். நீங்க நாலு பேரும் நம்ம எஹியா ஹஜ்ரத்லேயே கொஞ்சம் பேரை கொடுத்துருங்க இன்ஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், விழாவினுடைய நிறைவுக்கு வந்துவிட்டோம். இந்த மஸ்ஜித் சேவை நூருல் இஸ்லாம் மஸ்ஜித் சேவை குழுவினுடைய நூறாவது மாத விழாவை தலைமையேற்று நடாத்தி தந்த கண்ணியத்திற்குரிய பெரிய பள்ளி இமாம் சாபிர் அலி ஹசரத் அவர்களுக்கும், முன்னிலை வகித்த நம்முடைய மஸ்ஜிதினுடைய நம்முடைய ஜமாஅத்தினுடைய தகுதிமிக்க முத்தவல்லி ஆர் நாஜியார் மற்றும் செயலாளர் இப்ராஹிம் ஹாஜியார், பொருளாளர் துஃபைல் அகமது ஹாஜியார், அதேபோல் நம்முடைய மஸ்ஜிதினுடைய துணை முத்தவல்லி ஷஹரீன் ஹாஜியார், அதேபோல் நம்முடைய மஸ்ஜிதினுடைய உதவி செயலாளர் ஷானவாஸ் சாஹிப் அவர்கள், இங்கே குழுமி இருக்கிற நம்முடைய ஜமாஅத்தினுடைய நிர்வாக பெருமக்கள், நம்முடைய நூருல் இஸ்லாம் அரபிக்கினுடைய பேராசிரியர் பெருந்தகைகள், கிராத் ஓதிய நைனார் முகமது பாக்கவி ஹசரத் அவர்கள், வரவேற்புரை நிகழ்த்திய நம்முடைய மஸ்ஜிதினுடைய இமாம் இலியாஸ் நூரானி ஹசரத் அவர்களுக்கும், அதுபோல முகமது புரா பள்ளியினுடைய இமாம் ஷிஹாபுத்தீன் மஹதரி ஹசரத் அவர்களுக்கும், அதே போல உரை வாழ்த்துரை வழங்கிய நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியுடைய முதல்வர் யஹ்யா ஹசரத் அவர்களுக்கும், சிறப்பான முறையில் இந்த சேவைகளுடைய மகத்தான பலன் என்ன என்பதை உள்ளம் நெகிழ உரையாற்றிய கண்ணியத்திற்குரிய சொல்முரசு அபுதாஹிர் பாக்கவி ஹசரத் அவர்களுக்கும், அனுபவங்களை பகிர்ந்து சிறப்பான முறையில் தூண்டியிருக்கிற தேசிய அமைப்பாளர் சையத் இப்ராஹிம் ஹாஜியார் அவர்களுக்கும், மற்றும் இங்கே குழுமியிருக்கிற அத்துணை பேருக்கும் நம்முடைய நூருல் இஸ்லாம் மஸ்ஜித் சேவைக்குழுவின் சார்பாகவும் நூருல் இஸ்லாம் ஜமாஅத்தின் சார்பாகவும் நிறைவான நன்றியை நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் சிறப்பான முறையில் தொடர்ந்து தங்குதடையின்றி தொடர்வதற்காக வேண்டி நீங்கள் எல்லோரும் துஆ செய்யுங்கள். இறுதியாக இருபத்தி ஐந்து குடும்பங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் உதவிகள் சென்று வருகிறது. அதை நாம் ஒவ்வொரு ஜும் வா மாதமும் ஏதேனும் ஒரு ஜும்ஆவில் வைத்துத்தான் துஆ செய்து வழங்குவது வழக்கம். ஏனென்றால் உதவி செய்தவருடைய ஹலாலான ஹாஜத்துகளுக்கு துஆ செய்வதோடு அது தகுதி உள்ளவர்களுக்கு போய் அவர்களுக்கு நிறைவான பலன் கிடைக்க வேண்டும் என்று துஆ செய்கிற அடிப்படையில் இந்த நூறாவது மாதம் இந்த இருபத்தைந்து குடும்பங்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் வழங்கப்பட இருக்கிற இந்த நேரத்தில் அதற்கான சிறப்பான துஆவை கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய நம்முடைய நூருல் இஸ்லாம் அரபிக்கனுடைய முதுநிலை பேராசிரியர் பெருந்தகை மௌலானா ஷேக் அப்துல் மாலிக் ரஷாதி ஹசரத் அவர்கள் துஆ செய்வார்கள். துஆவோடு இந்த நிகழ்ச்சி நிறைவு பெறும். இஷாவுடைய ஜமாத்து ஒன்பதரை மணிக்கு நடைபெறும்.
الفاتحة. يا الشيطان الرجيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. لك الحمد ولك الشكر يا ربي يا الله. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وآله وصحبه وبارك وسلم عليه. اللهم أنت السلام ومنك السلام وإليك يرجع السلام، تباركت يا ذا الجلال والإكرام. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال بالرغائب وحسن الخواتم ويستسقى الغمام وجه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس وبكل معلوم لك. لا إله إلا الله الحليم الكريم. سبحان رب العرش العظيم والحمد لله رب العالمين. نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم. لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا حاجة هي لك رضا إلا قضيتها ويسرتها يا أرحم الراحمين. யா அல்லாஹ், கிருபையாலே நாங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்த சிறிய பெரிய அனைத்து பாவங்களையும் மன்னித்திருவாயாக. யா அல்லாஹ், உங்களுடைய தாய் தந்தை மனைவி மக்கள் சொந்த பந்தங்கள் ஆசிரியர் குழந்தைகள் பல உலமாக்கள் முன்னோர்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்து கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய இந்த சேவை குழியை நீ கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸை கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், இந்த சேவை சேவை குழுக்கு யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ அவருடைய தேவை நீ பூர்த்தியாக்குவாயாக. யாரெல்லாம் இதில் பயன்பெறுகிறார்களோ அவர்களுக்கு மேன்மேலும் நல்ல வளர்ச்சி அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருவாயாக. யா அல்லாஹ், கிருபையாலே இனிமேல் யார் உதவி செய்ய தயாராகிறார்களோ அவளுக்கு நீ பரக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், நீ பேசிய ஒவ்வொரு பேச்சையும் பரக்கத்து கொடுப்பாயாக. உலகமெங்கும் பரவி யா அல்லாஹ் இந்த சேவை கொள்கையை அல்லாஹ் பரப்புவதற்குள்ளான காரணகர்த்தா அல்லாஹ் நீ உலகங்களை ஆக்கியிருப்பாயாக. யா அல்லாஹ், எங்களை நீ கபூல் செய்தாய் யா அல்லாஹ். எங்களுடைய சமன்களை இஹ்லாஸ் ஆக்கிட யா அல்லாஹ். கண்ணியத்தோடு வாழ்வதற்கு தௌஃபீக் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எந்த காரணத்தை ஒன்று பிறகு கையேந்திட்டும் காப்பாற்றுற யா அல்லாஹ். யாரெல்லாம் வாங்கி கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் அடுத்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துற யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களை ஏற்றுக்கொள்வாயாக. நீர் ஆயுளையும் நல்ல சுகத்தையும் அமர்ச்சக்கூடிய பாக்கியத்தையும் இந்த சேவைக்குரிய பரக்கத்தினால் எங்களுக்கு தந்துள்வாயாக. அவர்களுடைய தனிப்பெரு கிருபை கொண்டு வரம் நாயம் ஸல்லல்லாஹு போட்டாலும் ஷேகுமா நாதாக்கள் நல்ல போட்டாலும் துஆவை ஏற்றுக்கொள்வாயாக. அல்லாஹ் ஹாதா ஜுஹது அலைக்கு குர்ஆன் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். ஸல்லல்லாஹு தஆலா அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வழக்கம் போல நம்முடைய இஸ்லாம் மாத இதழ் வெளியிலே விற்பனைக்கு இருக்கிறது. இதுவரை வாங்க தவறியவர்கள் அவசியம் பெற்றுச் செல்லும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பல்வேறு முக்கியமான தகவல்களை இந்த மாதத்தில் அடங்கியிருக்கிறது. இஸ்லாம் மாத இதழ் வாங்க தவறியவர்கள் வெளியிலே வாங்கி செல்லும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.